இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். நாம் காண இந்த உலகத்தில் வாழும் அநேக ஜனங்கள் புகழ்ச்சியோடும் கீர்த்தியோடும் மேன்மையாகவும் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானை சுதந்திரமாக கொடுத்தார். கூடவே சில கட்டளைகளையும் பின்பற்றும்படி கொடுத்தார். நமக்கும் கூட ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது அதோடு நிபந்தனைகளும் உண்டு. அதை நாம் பின்பற்ற வேண்டும். கர்த்தர் இதுவரைக்கும் அவர்களுக்கு செய்த நன்மைகளை குறித்து சொல்லி தங்களுடைய காணிக்கைகளை தேவனுக்கென்று படைப்பார்கள். அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்களித்த தேவன் நம்மையும் மற்றவர்களை பார்க்கிலும் புகழ் பெற்றவர்களாக கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க செய்கின்றார். அடிமை தேசத்திலும் ஆளுகை செய்யும் பொறுப்பை கொடுப்பார். எப்படி தானியேலின் காரியம் என்றால் ஜெயமாய் முடிந்தது என்று சொன்னது போலவும், யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனாக இருந்தானோ அதே போன்றுதான் ரூத்தினுடைய வாழ்க்கையிலும் கதிரை பொறுக்க போனவள் வயலுக்கு சொந்தக்காரியானாள். அடிமையாக சென்ற எஸ்தர் நூற்றி இருபது நாடுகளுக்கும் ராணியானாள். நம் வாழ்விலும் பொய்யுரையாத தேவன் மற்றவர்களை பார்க்கிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். ஏனென்றால் நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள், அவருக்கென்று வேர் பிரித்து எடுக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.